வானம் என்ன வானம் தொட்டு விடலாம், வெல்லும் வரை வாழ்வை வென்று விடலாம். வில்லாக வானவில்லை கையில் ஏந்த வேண்டும், அம்பாக மின்னல்களை அள்ளி வர வேண்டும். நிலவுக்கு மேலே நின்று ஜே போட வேண்டும், விண்வெளியின் மேலே புல்வெளி வைப்போம், புல்வெளியின் மேலே பூண்டு கிடப்போம். நெஞ்சிலே இந்த நெஞ்சிலே கடல் பொங்குதே ஆனந்தமாய், கையிலே இந்த கையிலே வெற்றி வந்ததே ஆரம்பமாய். அடவாழ்வில் இன்றே தொடக்க விழா, இனி வாழ்க்கை எங்கும் வசந்தங்களாம். நிலவுக்கிங்கே கைகள் தட்ட கற்று தந்திடலாம், பூவுக்கெல்லாம் ரெக்கை கட்டி பறக்கச் சொல்லிடலாம். சொந்தமாய் ஒரு சூரியன் அந்த வானத்தை கேட்டால் என்ன? இல்லையே நாம் சொந்தமாய் ஒரு வானத்தை செய்தால் என்ன? ஏ பூவே பூவே என்ன சிரிப்பு, உன் வாசம் எல்லாம் விட்டு கணக்கு. சிகரம் என்ன சிகரம் எல்லாம் சின்ன புள்ளிகளே, காற்றுக்கில்லை காற்றுக்கில்லை முற்று புள்ளிகளே. வானம் என்ன வானம் தொட்டு விடலாம், வெல்லும் வரை வாழ்வை வென்று விடலாம். வில்லாக வானவில்லை கையில் ஏந்த வேண்டும், அம்பாக மின்னல்களை அள்ளி வர வேண்டும். நிலவுக்கு மேலே நின்று ஜே போட வேண்டும், விண்வெளியின் மேலே புல்வெளி வைப்போம், புல்வெளியின் மேலே பூண்டு கிடப்போம். வானம் என்ன வானம் தொட்டு விடலாம், வெல்லும் வரை வாழ்வை வென்று விடலாம்.